الشفاعة هب لنا في القيامة مشفقا ولنا يا سيدي خير النبي.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க முஃமினீன்களே, இன்று ஓதப்பட்ட சூரத்திலே ஒரு இடத்தில் அல்லாஹ் தஆலா யுத்தத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தோம். இது யுஷீகுமன் நுஆஸ அமனத்த மின், அவர்களுக்கு சாந்தம் அளிப்பதற்கும் அமைதியாக்குவதற்குமாக ஒரு சிறு தூக்கத்தை கொடுத்தோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே திடுக்கம், பயம், பதட்டம் இருக்கக்கூடிய நேரத்திலே தூக்கம் தொலைந்து போய்விடும். அப்படிப்பட்ட நேரங்களிலெல்லாம் தூக்கம் தொலைந்து விடுவதுதான் இயல்பு. அது மாதிரி ராகத்தான ஒரு இடத்துல படுக்கும் பொழுது தூக்கம் வர்றதுங்கிறது இயல்பு. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கிறான், தூக்கத்தை என்னுடைய அத்தாட்சிகளில் ஒன்றாக ஆக்கியிருக்கிறேன். தூக்கம் என்பது தன்னுடைய வல்லமைக்கு சான்று என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனாலதான் ரொம்ப ராகத்தான இடத்துல அமைதியா யாரும் இல்லாம ரொம்ப இருக்கிற இடத்துல தூக்கம் இல்லாம இருக்குது. சத்தமா இருக்குது, பரபரப்பா இருக்குது, பதட்டமா இருக்குது, பயமா இருக்குது. அந்த இடத்துல நல்ல தூக்கம் செய்யறான். தூக்கத்தை கொடுப்பது ரப்பு, அது தன்னுடைய வல்லமைக்கு உட்பட்டது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதனால நாம அதுக்குண்டான நன்றிங்கிறது தூங்கி எழுந்திருச்ச உடனே என்ன சொல்லணுங்க, அல்ஹம்துலில்லாஹ். முதல்ல ஒரு வார்த்தை, பின்னால் உள்ள வார்த்தை சேர்த்து சொல்றவங்க தெரிஞ்சவங்க சொல்லணும். அல்ஹம்துலில்லாஹ் சொல்றது அதுக்குள்ள ஒரு சுக்கு. அதை கூட சொல்லலைன்னா ஒரு நன்றி கெட்டத்தனம் அப்படிங்கிறது. அதனால தூக்கம் என்பது ரப்பினுடைய வல்லமைக்குட்பட்டது என்பதையும் அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காண்பிக்கிறான். தூக்கம் இல்லாத எந்த ஒரு படைப்பையும் அல்லாஹ் துன்யால படைக்கவே இல்லை. தூக்கம் இல்லாத அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்து வலா நௌம். சிறு தூக்கமோ பெருந்தூக்கமோ இல்லாத ரப்புல் ஆலமீன் மாத்திரம்தான். உலகத்தில் உண்டான எல்லா படைப்புகளுக்கும் தூக்கத்தினுடைய அளவில் வேண்டுமானால், தூக்கத்தினுடைய விதத்தில் வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாமே தவிர தூக்கம் இல்லாமல் அல்லாஹு தாலா துன்யாவில எந்த ஒரு படைப்பையும் படைக்கவில்லை என்று நாம் பார்க்கிறோம் அருமையானவர்களே. அதனாலே தூக்கம் என்பது ரப்பினுடைய மகத்தான நியாமத் என்பதை அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்லி காண்பிக்கிறான். மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லா வழிகாட்டுதலையும் சொல்ல வந்த islam, உண்பது, எதையும் அருந்துவது, அதே போல் ஒவ்வொரு காரியத்திலையும் என்னென்ன வழிகாட்டுதல் என்பதை சொல்ல வந்த islam தூக்கத்தினுடைய விஷயத்திலையும் நமக்கு வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. தூக்கத்தினுடைய வழிகாட்டுதல் நிரம்ப இருக்குது. முதல்ல இரவு படுக்கும் பொழுது ஒரு சாலிஹான மனிதனுடைய அடையாளம், ஒரு சாலிஹான மனிதன் அந்த இரவினுடைய உறக்கத்தையும் கூட இபாதத்தாக ஆக்கிவிடக்கூடியதனுடைய ஒரு அடையாளம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க இதா அதைத்த மதுஜஅக, உங்கள் படுக்கும் இடத்திற்கு நீங்கள் வருவதற்கு முன்னாலே நீங்கள் ஒது செய்து கொள்ளுங்கள். ஃபல்யதவல்லா ஒதுஅக்கலி ஸலா, தொழுகைக்கு ஒது செய்வதை போல் ஒது செய்து கொள்ளுங்கள் என்று சொல்வார். அப்படி ஒது செய்துவிட்டு நாம் படுக்கின்ற நேரத்திலே எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறோம் என்பது மாத்திரமல்ல, மலக்குமார்களின் உதவியும் கிடைக்கப்பெறுகிறது. ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அவருடைய வலது புறத்துல ஒரு மலக்கு நிற்கிறாராம். அவர் சிலர் அல்லாஹும் மக்ஃபிர் அல்லாஹும் யா அல்லாஹ் இவருடைய பாவத்தை மன்னிச்சிருன்னு அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஒது செய்து கொண்டு படுத்தவர்களுக்கு இந்த சோபனம் இருக்கிறது என்று கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனால தூக்கம் என்பது ரப்பினுடைய மகத்தான அத்தாட்சிகளில் உள்ளது என்பதிலேயும் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதனாலதான் அல்லாஹு தாலா முன்னூற்றி வருஷம் தூங்க வச்சான். தூக்கமே இல்லாம இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. முன்னூத்தி சொச்ச வருஷங்கள் தூங்க வைத்தான். தூங்க வச்சான்னா அது ஒரு வித்தியாசமான, அதுவும் ரப்பினுடைய அத்தாட்சி தான், வித்தியாசமான ஒரு தூக்கம். அந்த குகைவாசிகள் தூங்கினார்களே, வித்தியாசமான ஒரு தூக்கம். முன்னூத்தி சொச்ச வருஷம் ஒரு இடத்துல படுத்து தூங்குறாங்க, ஒரு குகைக்குள்ள படுத்து தூங்குறாங்க. எந்த விதமான ஒரு ஜந்தும் எந்த விதமான நோவினை தரக்கூடிய ஒரு சின்ன பூச்சி கூட அவர்களை அண்டாத விதத்தில் அல்லாஹ் அவர்களை படுக்க வைத்தது. இது ரப்பினுடைய அத்தாட்சி என்பதற்கு. அது மாதிரி அவங்களுடைய கண்களை திறந்துதான் அல்லாஹ் தூங்க வச்சானா. யாரும் பார்த்தா தூங்குற மாதிரி தெரியாதான், கண்ணை முழிச்ச மாதிரிதான் தூங்கிட்டு இருந்தாங்களாம். தூக்கம்ங்கிறது கண்ணுக்கு சம்பந்தம் உள்ளது இல்லை சொல்கிறேன். தூக்கம் என்பது அதனால கண்ணை திறந்த நிலையில் தான், திறந்த நிலையில் இருந்தாலும் கூட தூசி விடாம அதான் வச்சான். தூங்கிட்டு இருக்கிறாங்க, கண்ணை திறந்துதான் எல்லாம் அவங்கள தூங்க வச்சான், ஆனா தூசி விடாம. இன்னைக்கு எத்தனை பேர் கண்ணை முழிச்சுக்கிட்டு தூங்குறாங்க, பார்க்கத்தான் செய்யறாங்க. எத்தனை பேரை நம்ம பாக்குறோம், கண்ணு முழிச்ச மாதிரி இருக்குது, அதை தூங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம பேசிட்டு இருந்தா நம்மளை ஏன் தனியா பேசுறோம்னு நேரம் நினைப்பாங்க. அதனால தூசி விழாமல் அல்லாஹு தாலா தூங்க கண்ணை திறக்க வச்சிருந்தான். அது மாதிரி குர்ஆன் சொல்லுகிறது, அவங்களுடைய தூக்கத்திற்கு இன்னொரு அத்தாட்சியாக சூரிய வெளிச்சத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தான். ஒருத்தர் ரஷம் செய்தா தலா தஸாவுரான் காஃபியும் அல்லாஹ் சொன்னான், சூரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தி கொடுத்தானே தவிர அது அவங்களுடைய மேலே கடுமையாக பட்டு சூடு உண்டாக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா வைக்கிறது. அது மாதிரி தானா அல்லாஹ் புரட்டு புரண்டு புரண்டு படுக்க ஒன்னு கல்லி தாத்தல் யமீன் தாத்தல் ஷிமால், வலப்புறம் இடப்புறம் அல்லாஹு தாலா புரண்டு புரண்டு படுக்க வச்சான். இல்லைன்னு சொன்னா மனித உடல் என்ன செய்ய கெட்டு போயிடும். அல்லாஹ் புரண்டு படுக்க வச்சான். ஆனா அதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னு சொன்னா, அப்படி புரண்டு படுத்து வைக்கும் பொழுது அங்கே உள்ள ஒரு நாயையும் அல்லாஹ் அங்க அனுப்பியிருந்தான் இல்லையா, அந்த நாய் மாத்திரம் அதனுடைய முன்னங்கால்களை வைத்த வண்ணமே இருந்துச்சான்.
முன்னங்கால் அப்படி மடக்கி வச்ச மாதிரிதான் நாய் இருந்துச்சு, அதுவும் தூங்கதான் செய்யுது. ஆனா முன்னங்கால்களை மடக்கி வைத்தது போல் அதை புரட்டின மாதிரி குர்ஆன் சொல்லல, இவர்களைத்தான் இங்கும் அங்கும் புரட்டி வைத்தோம் என்று சொல்கிறார். ஒரு பெரிய ஜெர்மனியினுடைய ஆய்வாளர் இதை ஆய்வு செய்திருக்கிறார். ஜெர்மன் நாட்டினுடைய ஒரு பெரிய ஆய்வாளர் இதை ஆய்வு செய்து அவர் சொல்றாரு, குர்ஆனுடைய இந்த வாசகத்தை பார்த்து நான் திகைத்து போய்விட்டேன். காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தினுடைய பிராணிகளில் நாயினுடைய இந்த தோல் மாத்திரம்தான் எவ்வளவு நேரம் ஒரே அமைப்புல இருந்தாலும் தோல் கெட்டு போகாது. ஆடு மாடு மற்ற எல்லா ஜந்துகளும் விதிவிலக்கு. ஆனா ஹயாத்தா இருக்கணும், உயிரோடு இருக்கணும். உயிரோட இருந்து அதனுடைய நிலை மாறாமல் எவ்வளவு நேரம் இருந்தாலும் அதனுடைய தோல் கெட்டு போகாது, அதனுடைய நிலையிலே மாற்றம் ஏற்படாது. மனிதன் உட்பட உலகத்தினுடைய எல்லா பிராணிகளுக்கும் அது மாற்றம் ஏற்படும். அல்லாஹ் நாய் எப்படி சொன்னான்னு சொன்னா, அல்லாஹு தாலா அவருடைய அந்த அருள் வாசகத்தில் உண்டான நுட்பத்தையும் அதற்குண்டான காரணத்தையும் பெருமக்கள் சொல்வார். அருமையானவர்கள். அது மாதிரி தூக்கம்ங்கிறது காதோடு தொடர்பு உள்ளது, கண்ணோடு தொடர்பு உள்ளது இல்லை. அதனாலதான் அல்லாஹ் லரப்னா அலா ஆதானிஹிம் ஃபில் கஹ்ஃபி சினீன் அததா, அந்த குகைவாசிகளுக்கு காதுல நம்ம தட்டி கொடுத்து தூங்க வச்சோங்கிறான். காதினுடைய அடைப்பு தான், அடைப்புன்னா காதுல சத்தம் விடாம இருந்தா தூங்க ஆரம்பிச்சுட்டாருன்னு அர்த்தம், சத்தம் விட ஆரம்பிச்சா தூங்க முடிஞ்சிட்டாருன்னு அர்த்தம். அதனால காதினுடைய அந்த சப்தம் தான் தூக்கத்திற்கு தொடர்பே அல்லாது கண்ணினுடைய நிலைப்பாடு இல்லை என்று பெருமக்கள் சொல்வார். அதனாலதான் ஒரு ஆள் தூக்கம் வரலன்னா ஓத வேண்டிய சூரா சூரத்துல் முஜாதலான்னு சொல்லுவாங்க. சூரத்துல் முஜாதலா கதுசமி அல்லான்னு தொடங்குது இல்லையா? இந்த சூரத்துல் முஜாதலாவினுடைய அந்த சூறாவை ஓதுனா தூக்கம் வந்துடும். எங்கிட்ட சொன்னது சபீர் அலி சொன்ன, அல்லாஹு தாலா சில பேருக்கு சில காரியங்கள்ல இதை ஓதுறது இன்ன பலன் அப்படிங்கிறது தொடர்புள்ள ஒரு வசனம் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், அல்லது அனுபவம் காரணமா இருக்கும், அல்லது ஹதீசுகள்ல வர்றது காரணமா இருக்கும், அல்லது அல்லாஹு தாலா சில பேருக்கு இல்ஹாமா போட்டு கொடுப்பான். அப்படி அதை காரணத்தோடு செய்வார்கள். நான் எனக்கு சொல்லி தந்த அசத்திட்ட கேட்டேன், நீங்க முஜாதலா ஓத சொல்றீங்களா, அது என்ன தூக்கத்துக்காண்டி இறங்க நான் எத்தா எதுக்காண்டி அதை போய் ஓத சொல்றீங்கன்னு கேட்டா அசத் சொன்னாங்க, அது சமி அல்லாஹ், அது காதோடு தொடர்புள்ள ஒரு வசனம். அல்லாஹ் கேட்டான் ஹவுலா என்ற அந்த பெண்மணியினுடைய சத்தத்தை தன் கணவர் விஷயத்தில் அல்லாஹ் சல்லாசமிடத்தில் பேசியதை அல்லாஹ் கேட்டான். கேட்பது தொடர்பான ஒரு விஷயம் அதுல வருது, அதனால காது தொடர்பான விஷயம்தான், எனவே தூக்கத்தினுடைய தொடர்பு உள்ளதுன்னு சொல்லி அதில் சொல்லி காண்பித்தார். அருமையான பெருமக்களே, தூக்கம் என்பது ஒரு சிறு மரணம். தூக்கம்ங்கிறது ஒரு குட்டி மரணம். அதனாலதான் அல்லாஹும்ம பிஸ்மிக்க, அர்த்தம் தெரிஞ்சா சொல்லவே மாட்டோம். அல்லாஹும்ம பிஸ்மிக்க, யா அல்லாஹ் உன்னுடைய திருநாமத்தை கொண்டு நான் மௌத்தாகிறேன், ஹயாத்தும் ஆகிறேன், அதுக்கு ஒரு ஹயாத்து ஆகிறேன் அப்படின்னு சேர்த்து சொல்லிடுறான். அமுத்தோட மட்டும் நிறுத்திடக்கூடாது.
அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமு. அதனால எழுந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா, ஒரு சிறு மரணத்திற்கு பின்னால் என்னை ஹயாத்தாக்கிய ரப்பே உனக்கே எல்லா புகழும். அதனாலதான் சல்லாசவடத்துல கேட்டாங்க, சொர்க்கத்துல எல்லா பாக்கியமும் இருக்கும் இது நாயகமே, தூக்கம் இருக்குமான்னு கேட்டாங்க. தூங்குறது எவ்வளவு பெரிய பாக்கியம், தூக்கம்ங்கிறது எவ்வளவு ஞாபகத்து. அது சொர்க்கத்துல எல்லா இன்பமும் பாக்கியமும் இருக்குமே, தூக்கம் இருக்கு. சொர்க்கத்துல தூக்கம் இருக்காதுன்னா என்ன, அது ஒரு மௌத்து. சொர்க்கத்துல மௌத்து கிடையாதுன்னா அங்க மௌத்துங்கிறதே கிடையாது. அதனால சொர்க்கத்தில் தூக்கமில்லை என்று விளக்கம் சொன்னார். அருமையான பெருமக்களே, அதனால நாம் அந்த தூக்கம்ங்கிறது இருக்கிறத ஒரு மகத்தான ஒரு பாக்கியம், அல்லாஹ்வுடைய மகத்தான நியாமத் என்பதை பார்க்கிறோம். அது மாதிரி தூக்கம் வரலன்னு அல்லாஹும்ம கினி அதாபக் யௌம தபஅஸ் இபாதக், யா அல்லாஹ் உன்னுடைய அதாவை விட்டு என்னை பாதுகாத்தருள், உன்னுடைய அடியார்களை எழுப்பக்கூடிய அந்த நாளில் எல்லா விதமான அதாவை விட்டும் என்னை பாதுகாத்தருள் என்ற ஒரு துஆவும் கூட தூக்கத்திற்காக கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த துஆ என்று பெருமக்கள் சொல்வார். அருமையான பெருமக்களே, மனிதனுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு செயலுக்கும் எவ்வளவு நேரம்னு ஒரு கணக்கு இருக்குது. தூக்கத்துக்கு எவ்வளவு நேரம்? நம்ம ஹயாத்திலேயே அதிகமான காலம் கழிவது தூக்கத்துலதான். ஒரு மனுஷன் வந்து ஒரு அறுபது வருஷம், ஏன் நிறைய சொல்லுவோமே, நூறு வருஷம் வாழ்ந்தான்னு வைங்களேன், அதுல பெரும் பகுதி தூக்கத்துலதான் கழியுது. அதுலயும் சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப தூங்குங்க. பிறந்த ஆரம்ப காலத்துல எல்லாம் அது பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் தூங்குற பிள்ளை எல்லாம் இருக்கு. அதனால அப்படிப்பட்ட ஒரு நிலையில மனித வாழ்க்கையில் அதிகமான நேரம் கழிவது தூக்கத்தை கொண்டுதான். தூக்கத்தை கொண்டுதான் மனித வாழ்க்கையில் அதிகமான நேரம். இதுல வயதை பொறுத்து சூழலை பொறுத்து தூக்கத்தினுடைய அளவு வித்தியாசப்படும். அல்லாஹ்வுடைய கடமைகளை விட்டுறக்கூடாது, குடும்பத்தினுடைய காரியங்கள்ல கவனம் செலுத்தணும். அது மாதிரி நம்முடைய பணிகள்லையும் எந்த விதமான தடைகளும் இல்லாமல் உறங்கக்கூடிய உறக்கம்ங்கிறது மார்க்கம் அனுமதித்த விரும்பக்கூடிய ஒரு தூக்கம் என்பதிலே சந்தேகமே இல்லை. அது வயசை பொறுத்து தூக்கத்தினுடைய அளவுகள்ல வித்தியாசம் ஏற்படும் என்பதையும் பார்க்கிறோம். அருமையான பெருமக்களே, ஒரு தூக்கமின்மை என்பது உடல் ரீதியான உள்ள ரீதியான எல்லா நோய்க்கும் காரணம். தூக்கம் வராம ஆயிடுச்சுன்னு வைங்க, அது உடல் ரீதியான நோய்களுக்கு மாத்திரமல்ல, உள்ள ரீதியான நோய்களுக்கு உள்ள ரீதியான நோய்களுக்கும் கூட அது காரணம் என்று பெரும் அல்லாமா இப்னு கையூம் ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி எழுதுவார்கள், ஒரு நாளை மூணா பிரிச்சுக்கங்க, எட்டு எட்டு எட்டுங்குவாங்க. ஒரு எட்டு மணி நேரம் தூங்கும். சில பேர் பள்ளியாசல் வந்து பயான் கேட்டா தூக்கம் வந்துடும். ஆஹ் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு நம்ம வெள்ளி யாரும் தூங்குறது இல்லை. தூங்குனாங்களா என்னங்க? ஆஹ் பெரும்பாலும் வைங்களேன் எட்டா பிரிச்சுக்கிறனுங்கிறாங்க. எட்டு எட்டு எட்டு.
அதாவது ஒன்று இபாதத்திற்காகவும் நல்ல காரியத்திற்காக வேண்டியும், இபாதத்திற்கும் ஒரு படிப்பிற்கும் கல்விக்கும் அது எட்டு எட்டு மணி நேரம். உலக ரீதியான காரியங்களுக்காக வேண்டி ஒரு எட்டு மணி நேரம், தூக்கத்துக்கு எட்டு மணி நேரம். பெரும்பாலும் இப்படி ஆக்கிக் கொள்வது. தூக்கம் வந்து ராத்திரி வந்து தூங்கணுங்கிறது இல்லை, பகல். மின் ஆயாத்தி மனாவுக்கும் பிள்ளை இழிவன்னகார். அல்லாஹ் சொல்கிறான், ரப்பினுடைய அத்தாட்சியில் திருஷ்டாந்தங்களில் உள்ளது இரவிலும் பகலிலும் உங்களுக்கு தூக்கத்தை தருவதுங்கிறான். பெரும்பாலும் தூக்கத்துக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறது ராத்திரி தான், ராத்திரி தான். இன்னைக்கு ஏன் எல்லோருக்கும் உடல் ரீதியான பெரும் பாதிப்புன்னா ராத்திரி ரொம்ப நேரம் முழிக்கிறாங்க. சல்லா சல்லா அவங்க சொன்னாங்க, இஷாவுக்கு முன்னால் தூங்குவதையும் இஷாவுக்கு பின்னால் பேசிக் கொண்டிருப்பதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் வெறுத்தார்கள். நல்ல வேலை சொல்லிட்டீங்களான்னு வச்சிடாதியா. இபாதத்துக்கும் திக்ருக்கும் குர்ஆனுக்கும் எல்லாம் இல்ல, பயானுக்கெல்லாம் இல்ல. அதனால அது ரமதான்ல சல்லாஜனம் முடிங்கன்னு சொன்னாங்க. ராத்திரி காலத்துல என்ன செய்தாங்க, விடிய முடிக்க சொன்னாங்க. அதனால இரவு கால, பொதுவாக இரவு காலத்தை பொறுத்தவரையில இஷாவுக்கு முன்னால் தூங்குவதை அல்லாஹ்வுடைய ரசூல் வெறுத்தார்கள். இஷாவுக்கு பின்னாலே பேசிக் கொண்டிருப்பதை. இன்னும் சொல்ல போனால் அஷா பாதல் அல் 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 இஷா, அதான் அல் அஷா கபரல் இஷான்னு சொல்லுவாங்க. இஷாவுக்கு முன்னால சாப்பிடணுமா, இஷாவுக்கு முன்னால சாப்பிடணுமா. அது ரெண்டு வேளை சாப்பிடுறவங்களுக்கு, ரெண்டு வேளை சாப்பிடுறவங்க என்ன செய்யணும், அது இஷாவுக்கு முன்னால சாப்பிடுறேன்னு சொல்லுவாங்க. ஹைர், அருமையா. அதனால தூக்கமின்மை வந்துருச்சுன்னு வைங்க, முதலாவது ஏற்படக்கூடியது தூக்கமின்மையினால் வரக்கூடிய ஒரு நிலைங்கிறது உச்சகட்டமா பைத்தியம் கூட வந்துருமா. ஆனா பைத்தியக்காரர்கள் பெரும்பாலும் தூங்குறது இல்லை, உச்சகட்டமா. அதே நேரத்துல அளவோட தூங்காம உச்சமா தூங்க ஆரம்பிச்சாங்கன்னு வைங்க, அதனால வரக்கூடிய வியாதிங்கிறது முதலாவது சோம்பேறித்தனம் வந்துடும். கூடுதலா தூங்க ஆரம்பிச்சாங்கன்னா சோம்பேறித்தனம்ங்கிறது எந்த காரியத்தை கூற செய்ய மாட்டான், எந்த திறமையாளனும் தோற்று போய் விடுவான். சோம்பேறியா இருந்தான்னு வைங்களேன், அவன் எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனா இருந்தாலும் சரிதான், சோம்பேறியா இருந்தான்னா எவ்வளவு பெரிய திறமையாளனாக இருந்தாலும் அவன் தோற்று போய் விடுவான். அது மாதிரி தன்னுடைய கடமையை தவற விடுவான். அளவுக்கு அதிகமாக தூங்குவது நயவஞ்சகத்தினுடைய அடையாளம் என்று கூட பெருமக்கள் சொல்வார். அருமையான பெருமக்களே, முத்தகீன்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன், இரவு நேரத்தில் அளவோடு தூங்குவார்கள். இரவு நேரத்திலையும் கூட முத்தகீன்கள் நேரத்தை பிரிச்சுக்கிடுவாங்க. இரவு வந்து என்ன செய்யணும், ராத்திரி சீக்கிரம் படுத்தணும். உடலினுடைய முக்கியமான ஆரோக்கியத்திற்கு முக்கியமான காரணம் இரவுல சீக்கிரம் படுக்கணும், சீக்கிரமா எழுந்திருக்கணும் என்பது உடல் நலத்திற்குண்டான முக்கியமான காரியம் என்று சொல்கிறார். அதனால படுக்கிறதுக்கு முன்னால ஒது செய்துட்டு படுக்கணும். முத முதல்ல வலது பக்கத்தினுடைய திரும்பி உங்களுடைய கையை வந்து கொடுத்துட்டு அப்புறம் நீங்க என்ன செய்யுங்க, அப்படி படுங்க. அவரே இடையில அங்கங்க பிறண்டுக்கிட்டா அது வேற விஷயம்.
முதல்ல படுக்க ஆரம்பிக்கும் பொழுது வலது பக்கம் திரும்பி, குப்புற படுக்க கூடாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு. குப்புற படுக்கிறது அல்லாஹ்வுடைய ரசூல் வெறுத்தார்கள். ஒரு ஆள் அப்படி குப்புற படுத்திருந்தாரு, ஸல்லல்லாஹு என்ன செய்தாங்க, தட்டி விட்டு இது வந்து ஷைத்தான் ஷைத்தானுடைய படுக்கைன்னு சொல்லி என்ன செய்தாங்க, சத்தம் இளைஞர்கள் கவனத்துல வைக்கணும். அதனால வந்து குப்புற படுக்க கூடாது என்பதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு தூக்கத்தினுடைய ஒழுக்கத்தை நமக்கு பல்வேறு நிலைகளிலே ஹதீஸினுடைய கிரந்தங்களில் எல்லாம் கிதாபுன் நௌ நௌமு சம் தூக்கம் சம்பந்தப்பட்ட பாடம்னு மிக விரிவான பாடங்கள் நமக்கு சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது. அந்த தூக்கத்தையும் அல்லாஹ்வுடைய வல்லமை என்பதை உணர்ந்து அவனுடைய திருநாமத்தை கொண்டு தூங்க ஆரம்பித்து எழுந்தெடுத்தவுடனே அல்லாஹுவை புகழ்ந்து ஒது செய்து கொண்டு படுத்து அது மாதிரி இந்த இபாதத்தினுடைய ஒரு சூழலை தூக்கத்தை ஆக்கணும்னு சொன்னா அதுவும் நம்முடைய வாழ்க்கையின் பெரும் பகுதியா இருக்கக்கூடிய அந்த காரியம் அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றதாக ஆகும் என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா உறங்க வேண்டிய நேரத்துல ராகத்தா உறங்குவதற்கு அல்லாஹ் நசீபை தருவானா. நாம வந்து சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நேரத்துல சுறுசுறுப்பா இருப்பதற்கும் அல்லாஹ் நசீபை தருவானா. ஒவ்வொரு காரியத்தையும் கவனத்தோடும் இஹ்லாஸோடும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தோடும் செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.